இந்த முகத்தில் ஒரு ஒளி வீசுது. அந்த தேஜஸ் பார்த்த இந்த ஆடு மேய்க்கிற சிறுவனுக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் போக முடியல. எப்படியாவது இந்த மனிதரை மயக்கத்திலிருந்து மீட்டெடுக்கணும். அவனுக்கு என்ன தெரிஞ்சு பாருங்க, எவ்வளவு புத்திசாலி குழந்தைன்னுட்டு ஒரு ஆட்டை இழுத்துட்டு வந்து புத்தர் முகத்துக்கு நேரா வச்சு அதோட மடி காம்புல இருந்து பாலை கறந்து விடுறான். அந்த பால் துளி அப்படியே புத்தர் முகம் முழுக்க போகுது. ஒரு சில துளிகள் அப்படியே மெல்ல மெல்ல உதடு வழியா உள்ள போக போக அவருக்கு கொஞ்சம் நினைவு வந்து எழுந்து நிற்கிறாரு. அது படிக்க உண்மையில ரொம்ப அற்புதமா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை எழுதியிருப்பார் ஆசிய ஜோதி என்கிற தன்னுடைய நூல்ல. அதுதான் பின்னாடி லைட் ஆஃப் ஏசியா என்று மொழிபெயர்க்கப்பட்டது. அந்த ஆடு மேய்க்கிற சிறுவனுக்கு ஒரே சந்தோஷம், அப்பாடா இவர் எழுந்திருச்சிட்டாரு. புத்தருக்கு நன்றி உணர்வு. இந்த பையன் யாரோ தெரியல, நம்மளை வந்து இப்படி காப்பாத்திருக்கான்னு அப்படி கிட்ட அணைக்க போறாரு. அந்த பையன் பதறி அடிச்சு பின்னாடி ஓடுறான். ஏன்னா தீண்டாமை உச்ச கட்டத்துல இருக்கு. ஐயே என்னை தீண்ட வேண்டாம் அப்படின்னு பதறான். புத்தர் சொல்றார், என்னப்பா அப்படின்ட்டு, நான் ஒரு சாதாரண மாடு மேய்க்கிற சிறுவன், உங்களை பார்த்தாலே தெரியுது உங்க முகத்தில் இருக்க ஒளி. அப்ப புத்தர் கேட்பார், என்ன வித்தியாசம் இருக்கு? என் உடம்புல மட்டும்தான் சிவப்பு ரத்தம் ஓடுதா? உன் உடம்புல ஓடுற ரத்தம் என்ன கருப்பு நிறமா? அல்லது நீ சொன்னியே நான் ஏதோ உயர்ந்த குலத்தை சேர்ந்தவன், என்னுடைய கண்ணீர் என்ன இனிக்குமா? உன் கண்ணீர் மட்டும்தான் உப்பு கரிக்குமா? என்ன வித்தியாசம்? எதில் வித்தியாசம்? பிறப்பினால யாரும் மேல் மக்களோ கீழ் மக்களோ கிடையாது. உங்கள் செய்கைகள் உங்களை தீர்மானிக்கிறது. ஏன் இப்ப அம்மாவை கூப்பிட்டு முன்னாடி வாங்க உட்காருங்கன்னு சொல்றோம்? அவங்க கடின உழைப்பினால உயர்ந்த இடத்துக்கு வந்திருந்தா உயர்ந்தவர்களை கொண்டாடும் பொழுதுதான் நம்ம குழந்தைகளுக்கு நாளைக்கு நானும் இப்படி உயர்ந்து வரணுங்கிற எண்ணம் வரும். என்ன அழகா எழுதுறார் பாருங்க கவிமணி. எவர் உடம்பினிலும் சிவப்பே இரத்த நிறமப்பா, எவர் விழி நீர்க்கும் உவர்ப்பே இயற்கை குணமப்பா, பிறப்பினால் எவர்க்கும் பெருமை வாராதப்பா, சிறப்பு வேண்டுமெனில் நல்ல செய்கை வேண்டுமப்பா. செயலை சரி பண்ணுங்க, உடற்பயிற்சி செஞ்சு உடலை ஆரோக்கியமா வச்சுக்கோங்க. ஏன் டாக்டர் கிட்ட போய் மணிக்கணக்கா நம்ம காத்திருக்கணும்? ஆக இறைவன் தந்த வீடு இந்த ஆலயம், உடல் தான் ஒரு ஆலயம். இதை போற்றி பாதுகாக்கணும். அருட்தந்தை சொல்லுவாங்க, எவ்வளவு அழகா நம்ம இப்ப கருவம்பாளையத்துல அறிவு திருக்கோவில் எழுப்பியிருக்கோம். அருட்தந்தை சொல்வார், உங்கள் ஒவ்வொருவர் உடலும் ஒரு அறிவு திருக்கோயில். இந்த உடம்புக்குள்ள அறிவு இருக்கா இல்லைங்களா? அப்ப அறிவு உறைவதால் இது அறிவு திருக்கோயில் தானே. இந்த அறிவு திருக்கோயிலை நாம் பாதுகாக்க வேண்டும். புத்தர் அலட்சியம் பண்ணதுனால்தான் இங்க திருமூலர் சொன்னார், உடம்பால் அழியின் உயிரால் அழிவர். போச்சு, உயிர் போச்சுன்னா உனக்கு எங்க நோக்கமான இறை ஞானம் பெறுவது?
அதனாலதான் உடம்பை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுள்ளே உருபொருள் கண்டேன், உடம்பினுள் உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யான் இருந்து ஓம்புகின்றேனே. இறைவன் குடிகொண்டிருக்கும் ஆலயம்னு தெரிஞ்ச பிறகு இதை அலட்சியம் செய்ய முடியுமா? எனவே தெய்வம் தந்த வீடு. இப்ப கொஞ்சம் பிசிக்கல் லெவல்ல பார்த்தோம்னா இந்த உடல், அது ஒண்ணு சொல்ல வேண்டாம் உங்களுக்கு. 9 வகை உடற்பயிற்சி, கைப்பயிற்சி முதல் உடல் தளர்த்தல் வரை செய்து கொண்டு கூட கொஞ்சம் இந்த ஐந்தில் அளவு முறை, உணவு, உறக்கம், உழைப்பு, உடலுறவு, எண்ணம், இதை அலட்சியப்படுத்தாதீங்க. மிகையாக அனுபவிக்க கூடாது, முரணாக அனுபவிக்க கூடாது. இதை மட்டும் பின்பற்றினாலே உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். தெய்வம் தந்த வீட்டை பாதுகாத்து விடலாம். இன்னொன்னு, இந்த வீடு என்பது உண்மையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் கொஞ்சம் அடுத்த லெவல், அடுத்த ஸ்டெப்புக்கு போனீங்கன்னா புருஷார்த்தங்கள் 4ன்னு பெரியவங்க சொல்றாங்க. அது என்னது? அறம், பொருள், இன்பம், வீடு பேறு. அவ்வை பாட்டி நான் உண்மையில நினைப்பேன், தமிழர்களே கொடுத்து வைத்தவர்கள். அதிலும் தமிழச்சின்னு சொல்றோம் பாத்தீங்களா, தமிழ்நாட்டில் பெண்களாக பிறப்பதற்கு பெரும் புண்ணியம் செய்திருக்கணும். ஏன்னா நீங்க ஔவையார் காலத்தெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா எந்த தேசத்திலும் பெண்கள் அந்த அளவுக்கு அறிவில் உயர்ந்திருக்கவில்லை. நாம இன்றைக்கு வளர்ந்த நாடுகள்லாம் சொல்ற நாடுகள்லாம் இன்னைக்கு அட்ரஸே இல்லாம இருந்தது. அன்றைக்கே இத்தனை ஒரு தமிழ் இலக்கியத்தில் தான் அதிகம் பெண்பார் புலவர்கள் இருந்திருக்கிறார்கள். அப்போ உண்மையில சொல்ற, தமிழ்நாட்டு பெண்களுக்கு படிப்புங்கிறது சுலபம். இங்க ஏற்கனவே பெண்கள் அறிவில் உயர்ந்து இருக்கிறார்கள். இந்த புருஷார்த்தங்கள் 4ஐ அவ்வை பாட்டி அப்படி போற போக்குல ஒரு வெண்பால சொல்லிட்டு போறாங்க பாருங்க. முதல்ல அறம், ஈதல் அறம். எதுப்பா அறம்? நம்ம நினைக்கிற மாதிரி பணம் கொடுக்கறது மட்டும்தான் ஈதல் நினைக்காதீங்க. உங்க அறிவை கொடுத்தால் அது ஒரு ஈதல். உழைப்பை கொடுத்தால், நேரமா வந்தீங்க, இங்க சேர் எடுத்து போட்டீங்க, அற்புதமா வாசல்ல கோலம் போட்டிருக்கீங்க, உங்க உழைப்பை கொடுத்தீங்களா அது ஒரு அறம், ஈதல் அறம். இன்சொல் பேசுவது ஒரு அறம், ஈதல் அறம். அடுத்தது பொருள் வேணும் அல்லவா? தீவினை விட்டு ஈட்டல் பொருள். பொருள் சம்பாதிக்கலாம், உங்களுக்கு அதுவும் இல்லறத்தானுக்கு அது கடமை. பாரதி சொல்வார், பொருள் இல்லார்க்கு பொருள் செய்தல் முதற் கடன். ஆனா எப்படி சம்பாதிக்கணும்? தீவினை விட்டு, யாருக்கும் துன்பம் கொடுக்காமல் அற வழியில் பொருள் ஈட்டணும். அறம் பொருள் சொன்னாங்க. இன்பம் சொல்றாங்க பாருங்க. காதலர் இருவர் கருத்தொருமித்து ஆதரவு பட்டதே இன்பம். இந்த ஒருதலை காதல், கைக்கிளை இப்படி இல்லாம இருவரும் மனம் ஒத்து இருந்தால் அது இன்பம். அப்ப வீடு பேரு என்ன? ரொம்ப அழகா வெண்பாவை முடிக்கிறாங்க. பரனை நினைந்து, பரன்னா இறைவன், பரனை நினைந்து இம்மூன்றும் விட்டதே பேரின்ப வீடு.
வீடுங்கிற தமிழ் சொல்லுக்கே என்ன அர்த்தம் நினைக்கிறீங்க? இலக்கணப்படி பார்த்தீங்கன்னா கெடுவது கேடு, சுடுவது சூடு, படுவது பாடு, விடுவது வீடு. வீடு பேர் அடையணும்னா விடணும். அதனாலதான் திருவள்ளுவர் சொல்வார், பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றினை பற்றுக பற்று விடற்கு.
பற்று விடற்கே.
நம்ம ஆன்மீகத்துல வந்து கூட இன்னும் பிடிச்சு பிடிச்சு வச்சுக்கிறோம், இறுக்கி இறுக்கி பிடிச்சுக்கிறோம்னா எப்படி வீடு பேர் அடைய முடியும்? விடாமல் வீடு கிட்டாது. அருட்தந்தை ரொம்ப அழகா சொல்லுவாங்க ஒரு இடத்துல, வானவெளி வீடென்ற பேராதார வலிமை மிக்க வாழ்வடைந்தேன், அதுவரைக்கும் மோன வெளியை மறந்தே மூச்சு ஓடும் உடல் வரைக்கும் எல்லை கட்டி யானடைந்த துன்பத்திற்கு அளவே இல்லை. இனி என்ன, இரண்டிடமும் ஒன்றே. அங்கே போன பின்னர் நிலைத்த பின்னர் உணர்ந்து கொண்டேன், பூர்வீக நிலை அன்றி புதிது அல்ல. இந்த உடல் வரை நான் எல்லை கட்டி இருந்த பொழுது துன்பத்திற்கு முடிவே இல்லை. எப்பொழுது அந்த வீடு வெட்ட வெளிதான் என் வீடு என்று தெரிந்து கொண்டேனோ இன்பத்திற்கு குறைவில்லை. என்ன அழகா முடிக்கிறாரு. அங்க போன பிறகு நிலைத்து துரியாதீத தவத்தில் சுத்த வெளியில் நிலைத்து நின்ற பிறகு, அதனாலதான் துரியாதீதத்துக்கு என்ன பேர் வச்சிருக்கோம், நிலை பேற்று தவம். அங்க நிலைச்சு நின்னது இவருக்கு என்ன புரியுதா? பூர்வீக நிலையன்றி புதிது அல்ல. அதைத்தான் கண்ணதாசன் போற போக்குல ஆதி வீடுன்னார். சுவாமிஜி என்ன சொல்றாரு, என்னோட பூர்வீகம் அதுதான், அது புதுசு கிடையாது. அதுதான் கண்ணதாசன் சொல்ற ஆதி வீடு. எல்லாரும் வந்த இடம் எங்கெங்க? அந்த சுத்த வெளியிலிருந்து தானே தோன்றி இருக்கிறோம். அப்ப தெய்வம் தந்த வீடு என்பது தெய்வமே வீடாகத்தான் இருக்கிறான். அதனாலதான் பெரியவங்க சொன்னாங்க, வெட்ட வெளியை இடம் பொருள் ஏவல் மூன்றும் என்னது? சுத்த வெளிதான் இடம். நீங்க எத்தனை பெரிய வீடு கட்டுங்க அரண்மனை மாதிரி, ஆனா எங்க இருக்கீங்கன்னு பாருங்க, இடத்துலதான் இருப்பீங்க. வீட்டுக்கு நடுவுல இருக்கக்கூடிய இடம், அந்த இடம் தான் வீடு. அந்த வீடு பேரு அடைவதுதான் மனித பிறவியின் நோக்கம். அதற்குத்தான் அருட்தந்தை பிரம்மஞானம் கொடுத்து அந்த ஆதி நிலை வீடுதான் நம்முடைய மூலம், முடிவும் அதுதான். நம்ம தோன்றியதும் அங்கிருந்து தான், முடிய போவதும் அங்கதான். ஆனா எப்ப முடிய முடியும்? அதனாலதான் அந்த குருவணக்க பாடல் நான் எடுத்தேன். வினை பயனை போக்காமல் வீடடைய விரும்புவதோ பொருந்திடாது. அந்த வீடு பேரு கிட்ட வேண்டுமானால் நம்ம என்ன பண்ணணும்? இங்க வினை பயனை போக்கிக் கொள்ள வேண்டும். எப்படி போக்குவது? அருட்தந்தை ரொம்ப அழகா விடை சொல்றார் பாருங்க. இப்ப நம்ம தெய்வம் தந்த வீடு ரெண்டையும் பார்த்துட்டோம். ஒன்று இந்த பிசிக்கல் பாடி, உயிர் உறைவதால் இது ஒரு வீடு என்றால் நாம் அடைய வேண்டிய இறுதி எல்லை லட்சியங்கள், பெரியவங்க சொன்ன புருஷார்த்தங்கள் நான்கில் வீடு பேரு தான் நாம் அடைய வேண்டிய அந்த இறுதி நிலை.
இதோட முடிச்சு.
எப்படி அடைவது? அருட்தந்தை ரொம்ப அழகா வழி சொல்லிக் கொடுக்கிறார்.